ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். 10 நாட்களுக்கான தினப்பலனை பார்க்க இருக்கிறோம். கடக லக்னத்திற்கு இந்த பதிவு நவம்பர் 29 முதல் டிசம்பர் 8ஆம் தேதி வரை. முதல் நாளே சனிக்கிழமை நவம்பர் 29, 8ஆம் வீட்டில் சந்திரன். 8ஆம் வீட்டில் சந்திரன் மனத்தடுமாற்றம், அதிக பயம், இழப்புகள், தடைகள், திடீர் விபத்துகள், உடல் ஆரோக்கிய குறைபாடு, இது எல்லாமே கொடுக்கும். ஆனால் பூரட்டாதி நட்சத்திரமாக இருக்குது, குருவோட நட்சத்திரம். அந்த குருவானவர் புனர்பூசத்தில் நம்முடைய லக்னத்திலேயே இருக்கார். அதனால் இது எதுவுமே நெகட்டிவாக நடக்காது. இருந்தாலும் புது முயற்சிகளை கைவிட்டுருங்க. ரொட்டீன் ஒர்க்குக்கு பிரச்சனை இல்லை. பெருசாக பண்ணணும், பெருசாக பிரச்சனை வரும் அப்படின்னு நினைக்கிற அந்த 8ஆம் இடம் அப்படி இல்லாமல் அதிலிருந்து நம்மளை பாதுகாத்து குரு மூலமாக ஒரு தெய்வ அனுகிரகத்தை கொடுக்கும். நவம்பர் 30ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை உத்திரட்டாதி நட்சத்திரம், சனியினுடைய நட்சத்திரம். சனி 9ஆம் வீட்டில் இருக்கார். அதனால் ஆன்மீகம் சார்ந்து, மூளை உழைப்பு சார்ந்து, கமிஷன், கன்சல்டிங் இது சம்பந்தப்பட்ட நன்மைகளை தரக்கூடிய நாளாக அமைகிறது. திருமணம் போன்ற சுபகாரியங்களுக்கும் இந்த நாள் சாதகமாக இருக்கிறது. டிசம்பர் 1ஆம் தேதி திங்கட்கிழமை ரேவதி நட்சத்திரம். 9ஆம் வீட்டில் குரு வீட்டில் மீனராசியில் சந்திரன், புதனுடைய நட்சத்திரம். அந்த புதனும் 5ஆம் வீட்டில் குருவனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். சிறப்பு தான். 5ஆம் வீட்டில் நிறைய கிரகங்கள் இருந்தால் அது அகம் சார்ந்த நன்மைகளை தரும். அதாவது சந்தோஷம், மகிழ்ச்சி, என்டர்டெயின்மெண்ட்டு, குழந்தை பிறப்பு, திருமணம், உறவுகளால் சந்தோஷம், இதெல்லாம் கிடைக்கும். அதே கலை சார்ந்த நன்மைகள், இப்போ ஆன்மீகம் சார்ந்தோ கலைகள் சார்ந்தோ வேலை செய்கிறவங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். உற்பத்தி சார்ந்த தொழிலுக்கு அவ்வளோ சிறப்பு இல்லை. டிசம்பர் 2ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அஸ்வினி நட்சத்திரம். 10ஆம் வீட்டில் மேசராசியில் கேது என்னுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் போகிறாரு. கேது 2ஆம் வீட்டில் நமக்கு இருக்கார். சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலையும் ராகுனுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்கார்.
அதனால் 8ல் இருக்கிற ராகுவை போல் இன்னைக்கு பலன் நடக்கும் என்றாலும் கூட இந்த 2ஆம் வீட்டில் இருக்கிற ஒரு கேது வந்து சுக்கிரனை போல பலன் தருகிறார். இந்த சுக்கிரன் நமக்கு சாதகமாக இருக்கார், 5ஆம் வீட்டில் இருக்கார். அதனால் என்ன நன்மைகள் அப்படின்னா உறவுகள், ஆரோக்கியம் இதுக்கெல்லாம் சப்போர்ட்டாக இருக்குது. அதே தொழில் சார்ந்த விஷயத்துக்கு பார்த்தீங்கன்னா கேன்வாசிங் பண்ணுறது, டெஸ்டிங் பண்ணுறது, ஆயத்த வேலைகள் செய்வதற்கு கரெக்டாக இருக்கும். டிசம்பர் 3ஆம் தேதி புதன்கிழமை பரணி நட்சத்திரம் மாலை 5:59 வரைக்கும் இருக்குது. அதாவது சுக்கிரனுடைய நட்சத்திரம். 2ஆம் வீட்டில் கேது சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். சுக்கிரன் வந்து 5ஆம் வீட்டில் சனியினுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அருள் சார்ந்த நாளாக இருக்கும், உறவுகள் சார்ந்த நாளாக இருக்கும். அனைத்து விதமான ஸ்கில் ஒர்க்கு, ஸ்மார்ட் ஒர்க்கு இதுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். திருமண காரியங்களுக்கும் சாதகமாக இருக்கும். டிசம்பர் 4ஆம் தேதி வியாழக்கிழமை கிருத்திகை நட்சத்திரம் மதியம் 2:53 வரைக்கும் இருக்குது. சூரியனுடைய நட்சத்திரம். சூரியனும் 5ஆம் வீட்டில் புதன் நட்சத்திரத்தில் இருக்கார். இது ஒரு மிகப்பெரிய சிறப்பு. புதன் குரு சார பரிவர்த்தனை வாங்கிக்கிறாங்க, அது ஒரு நன்மைகளை தரும். ஆரோக்கியமும் உறவுகளும் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். அதாவது டிசம்பர் 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ரோகிணி நட்சத்திரம். நமக்கு லாபஸ்தானத்தில் சந்திரன் சந்திரனாகவே செயல்படுகிறார். இது ஒரு நல்ல அமைப்பு. அடிப்படையில் சந்திரன் என்பது தான் நமக்கு லக்னாதிபதியாக இருக்கு. உறவுகள் சார்ந்த நன்மைகளை கொடுக்கிறவராக இருக்கார். தகவல் தொடர்பு, ஃப்ரெண்ட்ஷிப்பு, ஒப்பந்தம் போடுறது, இது எல்லாத்துக்குமே சந்திரன் உதவுவார். அதுக்கப்புறம் மாலை, அதாவது நண்பகல் 11:45க்கு மிருகசிரீஷ நட்சத்திரம், செவ்வாயினுடைய நட்சத்திரம். செவ்வாயும் 5ஆம் வீட்டில் இருக்கார், புதனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார், புதனோட சேர்ந்து இருக்கார். செவ்வாய் வந்து கேட்டையில் இருக்கார். அதே மாதிரி சனியினுடைய உபநட்சத்திரத்தில் இருக்கு. இன்றைக்கும் நம்ம எடுக்கக்கூடிய உறவு சார்ந்த நன்மைகளும் மூளை உழைப்பு சார்ந்த நன்மைகளும் சிறப்பாக இருக்கின்றன. டிசம்பர் 6ஆம் தேதி சனிக்கிழமை திருவாதிரை நட்சத்திரம். நம்ம 12ஆம் வீட்டுக்கு மிதுன ராசியில் சந்திரன் வந்துடுறாரு. 8:48 திருவாதிரை ராகுனுடைய நட்சத்திரம். ராகு 8ஆம் வீட்டில் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான சதயத்தில் இருக்கார். ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. பிரயாணங்கள் பண்ணும்போதும் வெளியில் சாப்பிடும்போதும் கவனமாக இருங்க. நல்ல ஒரு வளர்ச்சிகள் எப்படி அப்படின்னா, இப்போ நம்ம மூளை உழைப்பாக இருக்கிறவங்களுக்கு ஒன்றும் பண்ணாது. அதே உடல் உழைப்பு அல்லது பொருள் சார்ந்த உழைப்புகள் நம்ம போடும்போது ரொம்ப ரொம்ப சிரமத்துக்கு உண்டாகும். 8ல் கிரகம் இருந்தாலே நமக்கு தடைகள்னு அர்த்தம். டிசம்பர் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை புனர்பூச நட்சத்திரம், குருவினுடைய நட்சத்திரம். குரு லக்னத்திலேயே இருக்கார். சொந்த பலத்தை தர்றாரு, பெருமையை தர்றாரு, மதிப்பை தர்றாரு, வளர்ச்சியை தர்றாரு. ஆதிக்க நாளாக இருக்கும். குருவை பொறுத்த வரைக்கும் நமக்கு வேலைக்கு சப்போர்ட் பண்ணுற கிரகம். இந்த குருவுடைய நட்சத்திரத்தில் நிறைய கிரகங்கள் இருக்குது. சனி இருக்கார், ராகு இருக்கார், குருவும் இருக்கார், புதனும் இருக்காங்க. இதெல்லாம் நமக்கு ஒரு சிறப்பு. பல விதத்தில் நம்மளுடைய முயற்சிகள் பலன் தரும் என்பதுக்கு அடையாளம். டிசம்பர் 8ஆம் தேதி திங்கட்கிழமை பூச நட்சத்திரம், 12ஆம் வீட்டில் கடகராசியில் சந்திரன் சனியை போல செயல்படுகிறார். இப்போ சனி நமக்கு 9ஆம் வீட்டில் இருக்கிறதுனால குருவையினுடைய நட்சத்திரத்திலையும் செவ்வாயினுடைய உப நட்சத்திரத்திலும் இருக்கிறது மிக மிக சிறப்பு. புது காரியங்கள் சிறப்பாக நடக்கும். அதே போல் சனி பொறுத்த வரைக்கும் நமக்கு அகம் சார்ந்த நன்மைகளை தரக்கூடிய கிரகம். இப்போ ஒரு டேலண்ட்டு, ஐடி லைனு, இது மாதிரி விஷயங்கள், சுபகாரியங்கள் மற்றும் கலை சார்ந்த ஒரு தொழில் முறைகள், இதுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். அதனால் இந்த 10 நாட்களில் பூரட்டாதியில் ஆரம்பித்து பூசம் வரைக்கும் சந்திரனுடைய நிலைகளையும் பார்த்தோம், கிரகங்களுடைய நிலைகளையும் பார்த்தோம். 5ஆம் வீட்டிலையும் 11ஆம் வீட்டிலையும் நமக்கு ஒரு நல்ல தொடர்பு இருக்கிறது. 9ஆம் இடமும் அதுக்கு சப்போர்ட் பண்ணுது. அதனால் மிகச்சிறந்த பலன்களை எதிர்பார்க்கலாம் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.